மற்ற சமூகங்கள் உருவான வரலாறு உண்டு ஆனால் நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு சொல்கிறது வாதாபி என்ற அசுரனை அழிப்பதற்கு சம்புமா முனிவரை யாகம் செய்ய சொல்லி அந்த குண்டத்தில் வன்னி பூச்சை போட்டு நெருப்பை உண்டாக்கி சிவபெருமான் பார்வதி இணைந்து நின்று தனது நெட்டிக்கண்ணில் இருந்த ஆகிய நீரை தாமரை குண்டத்தில் போட அந்த அக்னிகூட்டத்தில் இருந்து வீரவானோடு வெள்ளக்குதலை தோன்றியவன் வீரவண்ணிய மகாராஜா அவன் வழிவந்தவன் தான் இந்த வீரவன் கூட்டம் சிவபெருமான் சொல்கிறார் சம்பும யாகத்தில் உருவானதால் உனது ஓத்துரம் சம்பு மகரிஷி ஓத்திரம் வன்னி குச்சி நெருப்பில் நீ உருவானால் நீ வீரவண்ணியன் அழைக்கப்படுவாய் சிவபெருமானும் பார்வதியே நமக்கு தாயும் தந்தையுமாவும் முருகனும் விநாயகரும் உனக்கு சகோதரர்கள் விஷ்ணு நமக்கு மச்சான் வீரவண்ணியனுக்கு திரும்ப செய்ய முடிவு செய்வார்கள் தேவேந்திரம் என்ற இளைய பெண் மந்திரமாலாவை வீரவண்ணியனுக்கு திரும்ப செய்து வைக்கிறார்கள் இந்த வரலாறு புராணத்தை நாங்கள் சொல்லவில்லை இந்து மதம் சொல்கிறது ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வண்ணிய குல சோத்திரியன் என்றால் அரசு குலத்தவன் இந்த நாட்டை ஆண்டவன் எங்க அழிக்கிற சக்தி எதுவும் கிடையாது அக்னியில பிறந்த நாங்க அக்னியில பிறக்கணும் சொல்ல முடியுமா சொல்லு வாதாபி யாரு சூரன செய்த பிறகு அசுர அழிந்து விடுகிறது சூரனின் தங்கை அகமுகி துர்வாச முனிவரோடு இணைந்து வாதாபி வில்லவன் வாதாபி என்ற இரண்டு குழந்தைகளை பெற்றெடுக்கிறார் வில்லவனை அகத்திய முனிவர் அழிக்கிறார் வாதாபியை வேலவன் என் கொள்கிறார் ஆக துரோபதி மகாபாரதம் சொல்கிறது அக்னியில் இருந்து பிறந்தார் அந்த துரோபதியை வழிபடுகின்ற சாதி எங்கள் வன்னிய மக்கள் சீதையை ராவணன் கடத்தி சென்ற பிறகு சீதை கலங்கம் பெற்றவள் என்று நிரூபிக்க ராமர் அக்னியில் இறங்க சொல்கிறார் சீதை அக்னியில் இறங்கி தான் குற்றமற்றவள் என்பதை நிரூபிக்கிறார் ஆக சீதை அக்னியில் வருகிறார் திரௌபதி அக்னியில் வரும்போது இந்த வன்னியன் அக்னியில் வந்தது இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது ஆக அக்னியில் பிறந்த நாங்க எங்களை அழிக்க யாராலும் முடியாது வன்னிய புராணத்தை பையன் சொல்ல முடியாது சூரனை சௌங்காரம் செய்த விழா நடக்குது திருச்செந்தூர்ல சூரனை சம்காரம் செய்தது சூரனின் தங்கை அஜமுகி துர்வாச முனிவரோடு இணைந்து வாதாபி வில்லவன் என்ற இரண்டு குழந்தைகள் பெற்றெடுக்கிறார் வில்லவனை அகத்திய முனிவர் அழித்ததாக வரலாறு இருக்கிறார் வாதாபி வீரவந்தியன் அழித்தான் என்ற வரலாறு இருக்கிறது புராணம் உள்ள சாதி வீரம் உள்ள சாதி வீர குல சத்திரியன் சத்திரியன் என்றால் அரச குலத்தவன் படை நடத்தி பாராண்ட பேரினும் தங்கை வரைக்கும் படையெடுத்து சென்றான் கங்கை கொண்டான் கடாரத்தியம் என்றான் ராஜேந்திர சோழன் ஈழத்தை ஆண்டான் பாயும்புடி பண்டார வண்டியன் திருவண்ணாமலை கோவிலை கட்டியவன் வல்லாளராசன் என்ற வன்னிய மன்னன் திண்டிவனத்தை ஆண்டிய நல்லிய கோடான ஒரு வன்னிய மன்னன் திருப்பதி கோயில் கட்டிய தொண்டை மன்னன் இப்படி ஆண்ட சாதி நாங்கள் சேர சோழ பல்லவ சம்புராய மன்னன் வழி தோழர்கள் பாராண்ட பேரினம் வன்னிய குல சத்திரியனம் வெள்ளக்காரனை வந்தபோது வெள்ளையனை வெளியேறு என்று வீரத்தோடு போராடியதனால் போர்க்களத்தை பார்த்ததனால் விவசாயிகளாக கிராமத்தில் ஏழ்மையாக இருந்தது நாங்கள் ஆண்ட சாதி